தேர்வுகளை எழுதிய பின்பு அதனுடைய முடிவுகள் உடனுக்குடன் வர வேண்டும் என்று மாணவர்கள் ஆர்வமாக எதிர் எதிர்பார்க்கிறார்கள் அதற்கு தக்கபடி இந்த தேர்வுகளின் முடிவுகளும் உடனடியாக வெளியிடுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் மேலும் மாணவர்கள் இந்த தேர்வுகளுடன் பல்வேறு பிற போட்டித் தேர்வுகளையும் எழுதுகிறார்கள் எனவே அந்த கால அட்டவணையும் இந்த கால அட்டவணையும் ஒருங்கிணைந்து இருக்கும் வகையிலே அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்து முடிவுகளையும் உடனுக்குடன் வெளியிட்டு மக்களுக்கு மாணவர்களுக்கு குறிப்பாக தமிழ்நாடு அரசு பணியில் சேர வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு அவர்களுடைய கனவுகள் நல்ல முறையில் நிறைவேற்றும் வண்ணம் அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய ஆலோசனைகள் பலரும் வழங்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு இப்ப கடந்த இரண்டு வாரங்களாகவே எங்களுக்கு பலரும் ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க அரசு பணியாளர் தேர்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதில் பல ஆண்டுகளாக பல்வேறு முறைகள் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு நல்லா இப்போ ஸ்டெபிலைஸ் ஆகி இருக்குது அதனால் இதுலேயும் இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் வருதுன்னா உங்கள்கிட்ட இருந்து வந்தாலும் சரி மாணவர்கள்ட்டேருந்து வந்தாலும் சரி நாங்கள் அதை வரவேற்போம் அந்த ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதில் எதை நம்ம செயல்படுத்த முடியுமோ அதெல்லாம் செயல்படுத்துவோம் ரொம்ப தாமதமாக

மற்ற தேர்வுகளில் எப்படி ஸ்டடி பண்ணி நல்ல நல்ல ஒரு அதை நடத்துறாங்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து தேர்வு தேர்வுகளுக்கும் முடிவுக்கும் இடைவெளி உள்ள இடைவெளியை நிச்சயமாக நாங்கள் பெருமளவில் குறைப்போம் என்று நான் உறுதி கூறுகிறேன் காலதாமதம் குறைக்கிறது எங்களுடைய